முதல் அமைப்பாக வெளிநாடு, வெளிமாநிலம், வெளியூர்னு சொந்த மண்ணை விட்டு வெளியில் போகிறதுக்கு யாரெல்லாம் முயற்சித்து கொண்டிருந்தீர்களோ அவர்களுக்கு இந்த காலகட்டம் வெளியிட மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கிறதுக்கு மிக அற்புதமான மாதம். தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். நான் வேலைக்காக போக போகிறேன், இல்லை நான் ஜஸ்ட் ஒரு டூர் போயிட்டு வர போகிறேன், இல்லை கம்பெனி மூலயமா ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன், வேலை நிமித்தமாக போயிட்டு வந்துடுவேன், இல்லை அங்கே போய் செட்டில் ஆக போகிறேன், படிக்க எதுக்கோ ஒன்றுக்கு போங்கங்க. அந்த வெளியிட மாற்றங்களுக்காக முயற்சித்து கொண்டிருப்பவர்களுக்கு இந்த மாதம் சிறப்பு அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. உங்கள் சுய ஜாதகப்படியும் 12ஆம் இடமோ அல்லது 9ஆம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தியும் நடக்குமானால் வெளியிடம் போயிட்டு வருவீங்க. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. சொத்துக்களை விற்கிறதுக்கான முயற்சியில், கைமாத்துறதுக்கான முயற்சியில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்கீங்க, ஆனால் மாற்றின பாடு இல்லை அப்படின்னு நீங்கள் எதுவும் ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னா தாராளமாக இந்த காலகட்டத்தில் முயற்சியுங்கள். சொத்து விற்பனை அல்லது சொத்து கைமாற்றம் மிகச் சிறப்பானதாக அமையும். ஜாதக ரீதியாகவும் 3ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்குது அப்படின்னா ரொம்ப சிறப்பு. அது கைகூடி வருவதில் எந்த மாற்றமும் கிடையாது அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. ஒன்று, நீங்கள் யாருக்கிட்டையாவது நீண்ட நாளாக உதவிகள் கேட்டுக்கிட்டே இருக்கீங்க, இதை கொஞ்சம் பண்ணி கொடுப்பா, இந்த ஹெல்ப் பண்ணுப்பா, நாங்கள் இதை க்ரோத் ஆயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நீண்ட நாளாக யாருக்கிட்டையாவது ஒரு ஹெல்ப்பை கேட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா அந்த ஹெல்ப் இப்போ கிடைக்கும். அந்த உதவிகள் கிடைக்கின்றது மாதிரியான நற்காலகட்டமாக இக்காலகட்டம் அமைகிறது. நிறைய விரயங்கள் இந்த மாதம், தொட்டதுக்கெல்லாம் செலவு, எடுத்ததுக்கெல்லாம் விரயம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மாசம்ங்க. அப்போது விரலுக்கு ஏற்ற வீக்கத்தோடு வாழ பழகுவது கடகத்து நண்பர்களுக்கு இந்த மாதம் சிறப்பை பெற்றுக் கொடுக்கும். நம்ம இஷ்டத்துக்கு நம்ம செலவு பண்ணுறது, இந்த சேட்டையெல்லாம் பண்ணாமல் நம்ம ஒரு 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 குறிப்பிட்ட அமைப்புகளுக்குள்ளே இதுக்கெல்லாம் செலவு பண்ணணும், இதுக்கெல்லாம் பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு புரிதலோடு இருக்கணும். இல்லைன்னா வீண் விரயங்கள், அனாவசிய செலவுகள் அதிகரிக்கும். ஒருவேளை 12ஆம் இடமோ 8ஆம் இடமோ சம்மந்தப்பட்ட தசாபுக்தியும் போகுதுன்னா வீண் செலவுகள் அதிகரிக்கும், பார்த்துருங்க. ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனையே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கடக ராசி நேயர்களுக்கு ஏப்ரல் மாதம் எப்படி அமையும் அப்படிங்கிறது தான் பார்க்க இருக்கோம். சரிங்களா? ஏப்ரல் மாதத்தை பொறுத்த மட்டிலும் இது ஒரு கோச்சார பலன்கள். இதோடைய பலம் ஒரு 5-10%. சரிங்களா? உங்கள் சுய ஜாதக தசாபுக்திகளும் பலமாக இருக்கும்னா பலன்கள் வலுவாக நடக்கும், அதில் மாற்றுக்கிறது கிடையாது. ஆனால் கோச்சார பலன் 10% உட்பட்டு தான் நம்ம என்ன சொன்னாலும். சரிங்களா? அதை நம்ம புரிஞ்சுக்கிட்டு இந்த பதிவுகளுக்குள்ளே போவோம். அன்பு நண்பர்களே, இப்பொழுது கடகத்தை பொறுத்த மட்டிலும் இந்த மாதம் எப்படி அமைகின்றது என்றால் மிக அற்புதமான மாதம். அதே நேரத்தில் ஒரு சில விஷயங்களை மட்டும் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய மாதம். முதல்ல நம்ம நன்மைகள் என்ன அப்படிங்கிறத பார்த்துருவோம்.
முதல் அமைப்பாக வெளிநாடு, வெளிமாநிலம், வெளியூர்னு சொந்த மண்ணை விட்டு வெளியில போகிறதுக்கு யாரெல்லாம் முயற்சித்து கொண்டிருந்தீர்களோ அவர்களுக்கு இந்த காலகட்டம் வெளியிட மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கிறதுக்கு மிக அற்புதமான மாதம். தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். நான் வேலைக்காக போக போகிறேன், இல்லை நான் ஜஸ்ட் ஒரு டூர் போயிட்டு வர போகிறேன், இல்லை கம்பெனி மூலயமா ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன், வேலை நிமித்தமாக போயிட்டு வந்துடுவேன், இல்லை அங்கே போய் செட்டில் ஆக போகிறேன், படிக்க எதுக்கோ ஒன்றுக்கு போங்கங்க. அந்த வெளியிட மாற்றங்களுக்காக முயற்சித்து கொண்டிருப்பவர்களுக்கு இந்த மாதம் சிறப்பு அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. உங்கள் சுய ஜாதகப்படியும் 12ஆம் இடமோ அல்லது 9ஆம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தியும் நடக்குமானால் வெளியிடம் போயிட்டு வருவீங்க. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. ரெண்டாவது, இந்த மாதம் அடிக்கடி டிராவல் பண்ணுற மாதிரி இருக்கும், இல்லை பெரும்பான்மையான நேரங்கள் ஒரு டிராவலிங்லேயோ அல்லது அலைச்சல்லையோ இருக்கிற மாதிரியான ஒரு மாதம். அந்த டிராவல் நல்ல டிராவலாக இருந்ததுன்னா சந்தோஷம். சரிங்களா? பயணங்கள் அடிக்கடி செய்கின்றது மாதிரியான மாதம். அப்போது நீங்கள் யார் வீட்டுக்காவது போயிட்டு வரணும், யாரையாவது மீட் பண்ணணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா அந்த ஒர்க்கெல்லாம் இந்த மாதத்தில் பார்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப சிறப்பு. அப்படியே அந்த டிராவலிங்லேயே யார் யாரை சந்திக்கணுமோ சந்திச்சுட்டு வந்துடலாம். ஜாதக ரீதியாகவும் 3ஆம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குது அப்படின்னு சொன்னால் அடிக்கடி இந்த பயணங்களை மேற்கொள்வீர்கள் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. சரிங்களா? அதை பார்த்துக்கிடுங்க. அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, நீண்ட நாட்களாக ஏதேனும் சொத்து விற்கணும், பொருளாதாரத்தை ரீதியாக நெருக்கடியில் இருக்குது, இந்த பொருளை விற்றா அல்லது இந்த சொத்தை விற்றா இந்த கடன் அடைச்சிருவேன், இல்லை பிள்ளை கல்யாணம் பண்ணுறேன், பிள்ளையை படிக்க வச்சிருவேன், திருமணம் பண்ணுறேன் அப்படின்னு ஏதேனும் சொத்துக்களை விற்கிறதுக்கான முயற்சியில், கைமாத்துறதுக்கான முயற்சியில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்கீங்க, ஆனால் மாற்றின பாடு இல்லை அப்படின்னு நீங்கள் எதுவும் ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னா தாராளமாக இந்த காலகட்டத்தில் முயற்சியுங்கள். சொத்து விற்பனை அல்லது சொத்து கைமாற்றம் மிகச் சிறப்பானதாக அமையும். ஜாதக ரீதியாகவும் 3ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்குது அப்படின்னா ரொம்ப சிறப்பு. அது கைகூடி வருவதில் எந்த மாற்றமும் கிடையாது அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன சிறப்பு அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா ரெண்டு விஷயம். ஒன்று, நீங்கள் யாருக்கிட்டையாவது நீண்ட நாளாக உதவிகள் கேட்டுக்கிட்டே இருக்கீங்க, இதை கொஞ்சம் பண்ணி கொடுப்பா, இந்த ஹெல்ப் பண்ணுப்பா, நாங்கள் இதை க்ரோத் ஆயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நீண்ட நாளாக யாருக்கிட்டையாவது ஒரு ஹெல்ப்பை கேட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா அந்த ஹெல்ப் இப்போ கிடைக்கும். அந்த உதவிகள் கிடைக்கின்றது மாதிரியான நற்காலகட்டமாக இக்காலகட்டம் அமைகிறது. அந்த உதவிகள்லாம் பெரும்பான்மையும் கிடைச்சிரும். உங்கள் ஜாதகப்படியும் 3ஆம் இடம் சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தியும் நடக்குமானால் உறுதியாக அந்த உதவிகள் கிடைக்கும். அதே போல் அன்பு நண்பர்களே, புதிய புதிய கான்டாக்ட்ஸ், வெளியிட கான்டாக்ட்ஸ்லாம் கிடைக்கும். நீங்கள் சும்மா ஒரு ஊருக்கு போவீங்க, அங்கே ஏதோ உங்களுக்கு தெரிஞ்ச ஆளை ஒரு மீட் பண்ண போவீங்க, அதன் மூலமாக ஒரு 2 புதிய நண்பர்கள் அல்லது புதிய கான்டாக்ட்ஸ் கிடைக்கும். அது உங்களுடைய தொழிலை விருத்தி செய்வதற்கு, உங்களுக்கு உதவி செய்வதற்கு உறுதுணையாக அமையும். அந்த விதத்தில் புதிய நட்பு வட்டாரங்கள் அதிகரிக்கக்கூடியது மாதிரியான ஒரு காலமாக இந்த காலம் அமையப்பெறுகின்றது என்பதனை அன்பர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டியது அவசியமானது.
அதை நீங்கள் உணர்ந்துக்கிடுங்க. சரிங்களா? அதனை அடுத்த அமைப்பாக இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் தசாபுக்திகளின் அடிப்படையில் 3ஆம் இடமோ 5ஆம் இடமோ சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்குமானால் அந்த கான்டாக்ட்ஸ் நீடித்த கால நட்புறவுகளாக உங்களோடு இருப்பார்கள் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. சரிங்களா? ரைட். இந்த காலகட்டம் வேறு எதற்கு சிறப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, வெளிநாட்டில் இருப்பவங்க பிஆர் வாங்கணும் இல்லை நீடிச்சு அங்கே தங்கணும் அப்படிங்கிறது மாதிரியான முயற்சிகள் இருக்காங்கன்னா அதற்கு சிறப்பு மிகுந்த காலகட்டமாக அமையப்பெறுகின்றது. தாராளமாக முயற்சிக்கலாம். 9ஆம் இடமோ அல்லது 12ஆம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தியும் செல்லுமானால் உறுதியாக இந்த மாற்றங்கள் உங்களுக்கு நன்மையை பெற்று தந்தே தீரும். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. சரிங்களா? அதை பார்த்துக்கிடுங்க. அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன சிறப்பு அம்சங்கள் உண்டு அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, கடகத்தை பொறுத்த மட்டிலும் இந்த காலகட்டம் வந்து ஒரு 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 நிதானத்தன்மையிலே எல்லாவற்றையும் சாதிக்கக்கூடிய ஒரு மாதம். சாதிக்கிறதுக்கான உங்களுடைய முயற்சிகள்லாம் வெற்றி அடையாது. அதுவும் குறிப்பாக கடைசி 2 வாரம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல ஏற்றங்கள் உண்டு, வெற்றிகளுக்கான அமைப்பு உண்டு. ஆக நீங்கள் ஏதாவது வழக்கு போட்டுக்கிட்டு இருக்கீங்க, இல்லை ஏதாவது போட்டிகளில் இருக்கீங்க, உங்கள் மீது நிறைய பேர் பொறாமப்படுறாங்க, அவங்கள ஜெயிக்கணும்னு நினைக்கிறீங்க, உங்கள் போட்டியாளரை வெற்றி கொள்ளணும்னு நினைக்கிறீங்க, அதற்கெல்லாம் இது சிறப்பு. 3ஆம் இடமோ அல்லது 9ஆம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தியும் நடக்குமானால் வெற்றி உங்களை சாருங்கிறதுல மாற்றம் கிடையாது. சரிங்களா? அதேபோல் திருமணமும் குழந்தை பாக்கியமும் இந்த மாதம் தசாபுக்திகள் நன்றாக இருந்தால் எளிமையாக கிடைச்சிரும். கோச்சாரம் அந்த பாவங்களை இயக்கலை, ஆனாலும் உங்கள் தசாபுக்திகளின் அடிப்படையில் திருமணத்திற்கோ குழந்தை பாக்கியத்திற்கோ பலமான தசாபுக்தி இருக்குது அப்படின்னு சொன்னால் உறுதியாக கடகராசினியர்களுக்கு முடிஞ்சிடும், கவலைப்பட வேண்டாம். சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் எந்த விஷயத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கொடுக்கல் வாங்கல். நிறைய விரயங்கள் இந்த மாதம், தொட்டதுக்கெல்லாம் செலவு, எடுத்ததுக்கெல்லாம் விரயம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மாசம்ங்க. அப்போது விரலுக்கு ஏற்ற வீக்கத்தோடு வாழ பழகுவது கடகத்து நண்பர்களுக்கு இந்த மாதம் சிறப்பை பெற்றுக் கொடுக்கும். நம்ம இஷ்டத்துக்கு நம்ம செலவு பண்ணுறது, இந்த சேட்டையெல்லாம் பண்ணாமல் நம்ம ஒரு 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 குறிப்பிட்ட அமைப்புகளுக்குள்ளே இதுக்கெல்லாம் செலவு பண்ணணும், இதுக்கெல்லாம் பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு புரிதலோடு இருக்கணும். இல்லைன்னா வீண் விரயங்கள், அனாவசிய செலவுகள் அதிகரிக்கும். ஒருவேளை 12ஆம் இடமோ 8ஆம் இடமோ சம்மந்தப்பட்ட தசாபுக்தியும் போகுதுன்னா வீண் செலவுகள் அதிகரிக்கும், பார்த்துருங்க. இரண்டாவது, இந்த காலகட்டம் வந்து பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் அன்பு நண்பர்களே, தொழில் செய்கின்றவர்களுக்கு ரொம்ப சிறப்பு மிகுந்த காலகட்டம் இல்லை. ஏன்னா இந்த காலகட்டம் தொழில் சார்ந்து நீங்கள் அளவுக்கு அதிக முதலீடுகளை போடக்கூடாது. ஏன்னா பெருத்த லாபத்துக்கான அமைப்பு இல்லாத போது முதலீடுகளை பெருசாக போட்டுட்டு நம்ம உட்காந்துக்கிட்டு இருக்க முடியாது. அப்போ கூடுமானம் வரையிலும் உங்களுடைய கை கடக்கமாக முதலீடுகள் போடணும்.
ஏன்னா பெரிய வருமான ஓட்டம் இல்லை, பெரிய வளர்ச்சி இல்லை. இன்னும் சொல்லப்போனால் பொருளாதார ரீதியாக விரயங்களோ சின்ன சின்ன நஷ்டங்களோ ஏற்படுறதுக்கே வாய்ப்பு அதிகம். அதை கொஞ்சம் பார்த்து பண்ணுறது நல்லது. அவசரப்பட்டு எதிலும் முதலீடுகள் போடுறேன், அது பண்ணுறேன், இது பண்ணுறேன்னு எதுலேயும் பெருசாக அகலக்கால் வச்சிடாதீங்க. ஜாதக ரீதியாகவும் பார்த்தீங்கன்னா 3ஆம் இடமோ அல்லது 9ஆம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசாபுக்திகளும் செல்லுமானால் அந்த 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 முதலீடுகள் போடுறதுங்கிறத எண்ணத்தையே மறந்துடுங்க. இருக்கிறத வச்சு ரொட்டேட் பண்ணுங்க, சரிங்களா? அதை பார்த்துக்கிடுங்க. அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் உடல் நிலையிலும் கொஞ்சம் சின்ன சின்ன தொந்தரவுகளை ஏற்படுத்தும். ஆரோக்கிய நிமித்தமாகவும் சற்று நிதானத்தன்மையை மேற்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத மனதில் வச்சுக்கிறது மிக மிக சிறப்பு. ஆக அன்பு நண்பர்களே, கடகராசினியர்கள் இந்த மாதம் சொல்கிற அளவுக்கு பெருசாக சிறப்பில்லை. இருக்கிறத வச்சுக்கிட்டு அழகாக நகர்ந்துக்கிறது மிக மிக மேன்மையை தரும். அனைவரும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.